தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். பயணத்தின் தொடர்ச்சியாக எங்கள் ஊர் ஸ்பெஷலுங்க செட்டிநாட்டு கோழி வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எனக்கு அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, நான் ஒரு அரை கிலோ வந்து கோழிக்கறி எடுத்திருக்கேன். அரை கிலோ கோழிக்கறிக்கு கால் கிலோ சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இது இருபது கிராம் மிளகாய். இல்லை கணக்கில் சொல்லணும், எண்ணிக்கையில் சொல்லணும் அப்படின்னா இதில் மொத்தம் நாற்பது குண்டு மிளகாய் இருக்குது. நீங்கள் குண்டு மிளகாய் பயன்படுத்த மாட்டீங்க, நீல மிளகா தான் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறவங்க நாற்பதுக்கு பதிலாக முப்பது எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை இந்த மாதிரி நீல நீளமாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டு பெரிய பூண்டாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி நீல நீளமாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நான் முழு பூண்டாக இதை வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால கட் பண்ண போகிறது கிடையாது. இங் உங்களுக்கு இந்த மாதிரி குட்டியாக இல்லாமல் பெரிய பெரிய பல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து மொத்தமாக ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கிட்டால் போதும், பெருசாக இருந்தால் மட்டும். மிளகாயை வந்து காம்பு கிள்ளி ரெண்டாக பிச்சுக்கோங்க. நான் குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். பொதுவாகவே நான்வெஜ்ஜுக்கு கடலெண்ணெய் செமையாக இருக்குங்க, நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு வந்து பொரிய விட்டுருங்க. சோம்பு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். இப்போது பூண்டு நல்லா அதை வதக்கிட்டு நம்ம கிள்ளி வச்சுருக்க மிளகா, இது மூணுமே எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம், பூண்டு, மிளகா இது மூணையும் ஒரு மூணு நிமிஷம் ஃபுல் சிம்மில் வச்சு வதக்கிருக்கேங்க. இப்போது நம்ம கோழியை வந்து இதோட சேர்த்துடலாம். கோழியை சேர்த்தாச்சு. இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது இந்த கோழி பார்த்திங்கன்னா பாதி பதம் வந்து இதிலே ஓப்பன்லேயே வெந்துருச்சு இல்லையா? இப்போ இதில் உப்பு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு அரை டம்ளர். இது வந்து நம்ம குக்கர் மூடி போடுறதுனால ஒரு சேஃப்டிக்காக ஊற்றுறது தான், இல்லைனா இதிலிருந்தே தண்ணி நிறைய பிரியும். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. கருவேப்பிலை, தண்ணி இவ்வளோதான். எனக்கு டேஸ்ட்டோட அளவு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நான் மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட போகிறேன். இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம், உங்களோட கார சுவைக்கு ஏற்ப. குக்கர் க்ளோஸ் பண்ணியாச்சு. விசில் போட்டு ஒரு விசில் மட்டும் விடலாம். ஒரு விசில் வந்துருச்சு. இதை இப்படியே ஆஃப் பண்ணி ஸ்டீமெல்லாம் போகிற வரைக்கும் வச்சு விட்டுடலாம். ஸ்டீம் ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பருங்க, சூப்பர் வாசமாக இருக்குது. எந்த வாசனை ஜாமானும் சேர்க்கல, குழம்புத்தூள் சேர்க்கல, தனி மிளகாய்த்தூள் சேர்க்கல. பட் ஆனால் ரொம்ப வாசமாக இருக்குது. ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போது இங்கே தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அடுப்பை ஆன் பண்ணி ஃபுல்லாக வற்ற விட்டுடலாம். இந்த மாதிரி வற்ற விடும் போது உப்பு கரெக்டாக இருக்கான்னு கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. சூப்பராக வத்திருச்சு. எண்ணெய் மட்டும்தான் தனியாக நிற்கிது.
சேர்மானங்கள் ரொம்ப கம்மியாக பதினஞ்சு நிமிஷத்தில் சமைக்கிற மாதிரி எங்கள் ஊர் செட்டிநாட்டு கோழி வறுவல் சமைச்சிருக்கேன். இதை செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு அழகான ஒரு சுவையான ஒரு சமையலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.